அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயக்குனர் பேரரசு பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை, இந்த அறக்கட்டளை மூலியமாக யார் எங்கே கஷ்டப்படுறாங்களோ, யாருக்கு பாதிப்பு இருக்கோ தேடி போய் உதவி செய்கிறது தான் இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளையோட சிறப்பு. ஏறத்தாழ இது வரைக்கும் ஒரு கோடிக்கு உதவி பண்ணியிருக்காங்க.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கும் சஞ்சீராயன்பேட்டை கிராமம். பத்து குடும்பம் இருக்கோம். நாங்கள் பழங்குடி இருளர் வகுப்பை சேர்ந்தவங்க. எங்களுக்கு மின்சாரம் வசதி எதுவும் இல்லை.
மின்சார வசதி, குடிநீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாத இந்த மக்கள் தங்களுக்கு உதவும்படி கற்பக விருட்சம் அறக்கட்டளையிடம் கோரிக்கை வைத்தார்கள்.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் திமிரியை அடுத்த சஞ்சீவராயன்பேட்டையில் உள்ள சுமார் பத்து பழங்குடி இருளர் குடும்பங்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களுக்கு போதிய மின்சார ஒளி இல்லாமல் அவதிப்படுவதைக் கண்டு கற்பக விருட்சகம் அறக்கட்டளை நிறுவனர் மதிப்பிற்குரிய திரு சத்தியநாராயணன் அவர்களுக்கு இது குறித்து நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அதன் பலனாக இன்று இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று அந்த பத்து பழங்குடி இருளர் குடும்பங்களுக்கு சுமார் பன்னெண்டாயிரம் மதிப்புள்ள கைலி, சட்டை மற்றும் சாரி மற்றும் ஒளிவிளக்கு டார்ச் லைட்டு, அவர்களுக்கான ஒரு மரக்கன்றும் மொத்தம் ஐந்து பொருட்கள் சேர்த்து இன்று அவர்களுக்கு கற்பகம் விருட்சகம் அறக்கட்டளையின் சார்பிலும் மற்றும் இதற்கு பேருதவி செய்த மதிப்பிற்குரிய திரு தீனதயாளன் மற்றும் அவர் குடும்பத்தினர் யாவருக்கும் எல்லா வளமும் பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம். அறம் செய்ய பழகு. நன்றி.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் சஞ்சீராயன்பேட்டையில் பத்து இருளர் குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். ஆனால் இதுவரையிலும் எந்த ஒரு மின்சார வசதியும் இல்லாமல் அவதிப்பட்டு வருகிறோம். இப்பொழுது எங்கள் நிலைமையை கண்ட கற்பக விருட்சக அறக்கட்டளை மூலமாக எங்களுக்கு மின்சாரம் உதவி செய்வதன் மூலம் டார்ச்சு, சேலை, கைலி, சட்டை வழங்கிய கற்பக விருட்சக நிறுவனர் சத்யநாராயணன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ரொம்ப சிறப்பாக இந்த அறக்கட்டளை செயல்பட்டு இருக்கு. ஏழை மக்களின் பலரின் மனசார்ந்த ஆசீர்வாதத்தோடு இந்த அறக்கட்டளை போய்கிட்டு இருக்கு. நிறைய ஏழை வயிறு நிறைஞ்சிருக்கு, நிறைய ஏழைகள் மனசு இதனால நிறைஞ்சிருக்கு. இதுவே இந்த அறக்கட்டளை கூட கடவுள் இருக்கிறதுக்கு சமம். இது நிறைய பேர் இதுக்கு நிதி கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய பேர் கொடுக்கணும். கொடுத்தவங்களுக்கும் என் நன்றி, வாழ்த்துக்கள். இனி கொடுக்க போகிறவங்களுக்கும் என் நன்றியும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.